ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்களான்னா சித்தூரில் கிறிஸ்டின் கோயில் சீயோன் மலை, அங்கே தான் போயின்னு இருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் கூட போட்டுறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், சித்தூர் சீயோன் மலை வந்துட்டோம் நாங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பியோட ஒய்ஃபுக்கு வேண்டுதல் மெழுகுவர்த்தி ஏற்றுறது அதான் செஞ்சுன்னு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் தான் எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தான் நாங்கள் போகிறது. வாங்க பார்க்கலாம்.
செவுரு செவுருக்கு நேரா வெளியே போனா ஆய்ந்து போடும்.
நான் ரெண்டு வயசு குழந்தையா இருக்கும் பொழுது எங்க அம்மா என்ன மடி மேல போட்டு தாலாட்டு பாடுவாங்க. ஊர் ரொம்ப இருட்டா இருக்கும், நான் ரொம்ப கருப்பா இருப்பேன். ஆனால் பொறுப்பா தூக்கி மடி மேல போட்டு பெருமை வாழ்த்தி எங்கள் முதல்வர்.
அந்த படியெல்லாம் ஏறி உள்ளே வேண்டுதலுக்கு உள்ளே போகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப நேரம் கொஞ்சம் ஜபம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு வெளியில் வர்றாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கட்டியா வீடு கட்டியா? வேதம்மா வந்து பார்த்தீங்களான்னா நம்மளுக்கு சுத்தமாக வீடு இல்லையே, நம்மளுக்கு ஒரு வீடு ஆனால் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தைக்கு அவ்வளோ ஆசை இருக்குது, அதனால கட்டின்னு இருக்கு பாப்பா. என்ன வேதா, வீடு தானே கட்டின்னு இருக்க? அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வந்திருந்தாங்க. அவங்க கையாலே கொடுத்துன்னு இருக்காங்க. அது வந்து தம்பியோட அவங்க மாமி தான் செஞ்சு எடுத்துன்னு வந்தாங்க.
தலையை தாழ்த்தி கண்களை மூடி இறைவனை நோக்கி நாம் இறைவேண்டல் செய்வோம்.
வேதா பார்த்தீங்களான்னா அவங்க வீட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வேதாவுக்கு மருதாணி வச்சுன்னு இருக்காங்க. மோனிஷா, அவங்க அம்மா மோனிஷா இவங்கெல்லாம் சேர்ந்து நல்லா வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சுன்னு இருக்காங்க. பொருளுங்கெல்லாம் வேதாக்கு தேவையானதெல்லாம் அவங்க பாட்டி வாங்கி கொடுத்தாங்க. வளையல், கம்பல், செயின் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Tata, bye bye.